அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் இருபது. வயதுக்கேற்ற ஆசை வரும், வரம்பு மீறினால் ஆபத்தாய் முடியும். அன்பர்களே, நம்ம சின்ன வயசுல இளமையா இருக்கும்போது நமக்குள்ள ஆசைகள் நிறையா வரும். ஏன்னா இளமை இளமைன்னு வந்துட்டாவே இனக்கவர்ச்சி வரும். ஒரு ஒரு பெ ஒரு ஒரு இளைஞனா இருக்கக்கூடிய இளம் பெண்களை பார்க்கும்போது ஒரு இனக்கவர்ச்சி ஏற்படும், காதல் வயப்படக்கூடிய அந்த உணர்வு ஏற்படும். அந்த மாதிரி நேரங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆசை மனசுக்குள்ளே இருக்கும், ஆனால் இருந்தாலும் நாம் என்ன செய்யக்கூடாது, நம்மளுடைய ஒழுக்கத்தை மீறக்கூடாது, கற்பு நெறியை மீறக்கூடாது. ஏதாவது ஒரு தவறான பழக்க வழக்கத்தில் போகும்போது அதை தோழனா தோழியாக பழகிக்கலாம், தவறு கிடையாது. அதாவது நாகரிகமாக பழகிறவரில் நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அதுக்குள்ள ஒரு கயமாய் ஒரு ஒரு தவறான எண்ணம், அந்த காம உண இச்சையை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே நம்ம போனோம்னு சொன்னால் அது நம்ம வாழ்க்கையை முடிச்சிடும். இப்போ என்னுடைய வாழ்க்கையில் அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்கும். அந்த மாதிரி நேரங்களில் ரொம்ப கவனமாக, அந்த இளமையான வயசுங்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப எவ்வளோ கவனமாக இருக்கணுமோ அந்த ஆசைகள் வந்து பேராசையாக கூட மாறும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம உடலில் வந்து அந்த ஆசையை தீர்த்து கொள்ள வேண்டிய அந்த வேகம் ஏற்படும். எப்படியாவது நாம் இதை அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆசை வந்து பெருக்கெடுத்து ஓடும். அது இளம் பெண்களுக்கும் இயல்பு, ஆண்களுக்கும் இயல்பு. இளைஞர்களுக்கு அந்த கல்லூரி பருவம், அந்த மாணவ பருவம், ஒரு ப அந்த பருவம் அடைந்த வயதுக்கு மேலே அது இருக்கிறது இயல்பு. அது கட்டுப்படுத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இருந்தாலும் நமக்குள்ள ஒரு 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 உறுதிப்பாடு இருக்கணும். என்ன உறுதிப்பாடு? நாம் நம்மளுடைய நிலையை நினைச்சு பார்க்கணும். நாம எந்த பருவத்தில் இருக்கிறோம், நாம கல்வி கற்கக்கூடிய பருவத்தில் இருக்கிறோம். அப்ப நாம இந்த பருவத்துல கல்விதான் முக்கியம், காம முக்கியம் அல்ல அப்படின்னு சொல்லி நம்ம கல்வியில கவனம் செலுத்த வேணும். இந்த கல்வியை நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அல்லது இந்த கல்வியை படிச்சு நல்ல ஒரு பொருளாதாரம் சம்பாதிக்கணும். அதாவது நாம நம்மளுடைய ஆசையை பூர்த்தி செய்வதற்கு அதற்கான தகுதி அடைய வேண்டும். ஒரு ஒரு இருப்பிடம், ஒரு நல்ல வீடு வசதி, நல்ல தொழிற்சாலை, ஒரு நல்ல வேலை வாய்ப்பு உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இதை நாம் பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது நமக்குள்ள என்ன செய்யணும், ஒரு உறுதிப்பாடு இருக்கணும். இப்போ என்னுடைய வாழ்க்கையில் ப்ளஸ் ஒன் படிக்கிறேன், ப்ளஸ் டூ முடிக்கிறேன். முடிக்கும் போது எனக்கு ஒரு எனக்கு மனசுக்குள்ளே இந்த மாதிரி உணர்வு இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு அந்த ஒரு வாய்ப்பும் வருது. என்ன வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பையன் நல்ல பையன், சரி இந்த பையனை வந்து நம்ம வீட்டில் வறுமை, மூத்த பையனாக இருக்கிறேன். அப்போ என்ன நினைக்கிறாங்க உறவுக்காரங்களில் ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் பையன் இல்லை, ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, நீங்கள் உங்கள் பையனை கொடுங்க, அந்த பையன் படிக்க நான் மேற்கொண்டு படிக்க வச்சு அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்து அந்த எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண்ணை அவன் திருமணம் பண்ணிக்கிட்டோம், அவன் எங்கள் வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்னு என்னை வந்து கூப்பிட்றாங்க.
எங்கள் வீட்டில் என்னுடைய பெற்றோர்கள் வந்து, சரி இங்கே தான் சாப்பாடு கஷ்டமாக இருக்குது, நீயாவது போய் நல்லாடுறா போடா அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் எல்லாருமே தோன்றாங்க. என்னுடைய தாயார், சித் சின்னம்மா, அப்பா எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ நான் மனசில் நினைக்கிறேன். அப்போ நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், அப்பா எனக்கு அந்த வயசு அல்ல, மனசுக்குள்ளே ஆசை இருக்குது, ஆனால் அந்த வயது இன்னும் இன்னும் எனக்கு வரல, நீங்கள் கவலையப்படாதீங்க. நான் இப்போ போனேன்னு சொன்னால் என்னுடைய மனசு த அதாவது அந்த ஆசை இருக்குது, நான் போனேன்னு சொன்னால் அங்கே ஏதாவது தப்பான ஒரு காரியத்தை ஏதாவது நம்ம ஏதாவது தவறாக நடந்து போச்சுன்னா அவங்க என்னை நம்பிக்கை கூட்டிகிட்டு போன நம்பிக்கை வீணாக போயிடும், சிக்கலாயிடும், வேண்டாம், அந்த இடத்துக்கு நான் போகலை. நான் என் நான் தனித்துவமாக வேலை வாய்ப்பு தேடி அதற்கு பிறகு நான் ஒரு நல்ல நிலை அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு நான் திருமணம் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி என்னுடைய தந்தைகிட்ட சொல்லும்போது, ஏடா நான் நாமளே கிராமத்தில் இருக்கிறோம், எனக்கு வெளி உலகம் தெரியாது, உனக்கும் ஒன்றும் தெரியாது, நீ எப்பட்றா போவ அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் போய்க்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரில் செய்தித்தாளில் பார்த்து வரி விளம்பரங்களில் வரக்கூடிய வேலை வாய்ப்புகளை அது தொடர்ந்து கடிதம் போட்டு கடிதத்தின் வாயிலாக கரூர்லேருந்து ஒருத்தர் கூப்பிட்றாரு, தம்பி உனக்கு வேலை இருக்குது வா அப்படிங்கிறார். அப்போ அவரை போய் சந்திக்கிறேன். அவர் மூலியமாக அவர் என்ன சொல்கிறாரு, அங்கே இந்தந்த மாதிரி வேலை இருக்குது சரியான்னு கேட்குறாரு. இல்லைங்கய்யா இன்னும் கொஞ்சம் நல்ல வேலையாக இருந்தால் சொல்லுங்கள் எனக்கு, ஏன்னா என் குடும்பம் ரொம்ப சிரமத்தில் இருக்குது, என் குடும்பம் என் தம்பிகளுக்கு வேலை வாய்ப்பு வேணும், அதனால் நான் ஒருத்தனை மட்டும் பார்க்க முடியாதுங்க, மற்ற எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி, என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி ஒரு இடம் சொல்லுங்கன்னு சொல்லும்போது அப்போ தான் அவர் சொல்கிறாரு, தம்பி திருப்பூருக்கு போனால் உனக்கு குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அப்போ நீங்கள் வந்து வேணுமா நான் ஒரு கடிதம் கொடுக்குறேன், நீங்கள் திருப்பூரில் போய் ஒரு வேலை வாய்ப்பு தேடிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி திருப்பூருக்கு வரும்போது யாருமே தெரியாது. திருப்பூருக்கு வரும்போது திடீர்னு அந்த கடிதம் வாங்கிட்டு வந்து அவர் நண்பர்கிட்ட கொடுக்கணும். ஆனால் ப இரவு படுக்கிறதுக்கு இடம் இல்லை. பிளாட்பாரத்தில் திருப்பூரில் ஒரு தெரு திண்ணையில தான் தூங்குறோம். தெரு திண்ணையில தூங்கி அடுத்த நாள் தான் ஒரு சலவை பட்டறையில் போய் வேலைக்கு சேர்றேன். ஆனால் இன்றைக்கி அன்னைக்கு சலவை பட்டறையில் சேர்ந்து ஒரு இடமே இல்லாத ஒரு நிலையில் சொல்ல கூட நமக்குள்ள அந்த ஒழுக்கமும் அந்த அறநெறியும் ஓட நம்ம வாழ்ந்ததுனால இன்னைக்கு திருப்பூரில் எங்கள் குடும்பத்தில் அனைவரும் ஒரு வேலை வாய்ப்பு பெற்று அனைவரும் சொந்த வீட்டில் வாழ்கிறோம். நன்றி.